بسم الله الرحمن الرحيم.
போர்னோகிராஃபி, ஆபாச படங்களை பார்த்தல். இன்றைய உலகில் தனி மனிதன் சார்ந்து எண்ணற்ற பிரச்சனைகள் உள்ளது. அதில் வெளிப்படாமல் மறைந்திருக்கும் ஒரு முக்கிய பிரச்சனைதான் ஆபாச படங்களை பார்க்கும் பழக்கம் உள்ளவர்களாக மனிதர்களில் பெரும்பாலான மக்கள் இருப்பது. மறைந்திருக்கும் பிரச்சனை என்று கூறப்படுவதன் காரணம் மறைவில் மட்டுமே இந்த செயல் செய்யப்படுவதால் தான். இந்த பிரச்சனையால் தன் செல்வத்தை, கல்வியை, தொழிலை, கண்ணியத்தை, குடும்பத்தை, என் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் கூட அதிகம். வாலிபர்களிடமும் பெரியவர்களிடமும் இருந்த இந்த பழக்கம் இன்று சிறுவர்கள் முதற்கொண்டு படர்ந்திருப்பதுதான் இன்றைய உலகின் மிகப்பெரிய கேடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த உலகின் வர்த்தகத்துறையின் பெரும்பகுதி ஆபாச படங்களை தயாரிப்பதை வைத்துதான் இருக்கின்றது என்பதும் சாபக்கேடு. மிகப்பெரிய பாவமாக கருதப்பட வேண்டிய ஒரு தீமை இன்று உலகில் வாழும் பெரும்பான்மையான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொழுதுபோக்கு அம்சமாக மாறிவிட்டது. இந்த உலகில் பலர் இந்த செயலில் ஈடுபட்டாலும் இந்த குற்றத்திலிருந்து எப்படியாவது வெளியேறி விட வேண்டும் என்று சிரமப்படும் மனிதர்கள் அதிகம். உண்மையில் ஆபாச படங்களை பார்க்கும் பழக்கத்திலிருந்து வெளியேறுவது சிரமம்தான். ஏனெனில் இந்த உலகம் அதை சுற்றியே அமைக்கப்பட்டு விட்டது. இன்டர்நெட், சினிமா, இசை இவற்றின் பெரும்பான்மையின் அழைப்பு அதை நோக்கி அமைந்திருக்கும் பொழுது எப்படி மனித சமூகம் இதை தவிர்ப்பது? ஒவ்வொரு வினாடியும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள் ஆபாச படங்களை பார்க்கிறார்கள். விபச்சாரத்தை குற்றமாக கருதும் பலர் கூட விபச்சாரத்தில் இருந்து உருவாகும் இந்த செயலை குற்றமாக கருதுவது கிடையாது. என் தோழனே, ஆபாச படங்களை பார்க்கும் பழக்கம் உன் சிந்தனையில், குடும்ப வாழ்வில், குறிப்பாக ஆன்மீக வாழ்வில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். உன் நற்பிறப்பையே கேள்விக்குள்ளாக்கும் செயல் இது. எப்படி சிந்தனையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் தெரியுமா? ஒரு மனிதன் தன் சிந்தனையை எதை கொண்டு நிரப்புவானோ அதை கொண்டே இந்த உலகில் அனைத்தையும் உற்று நோக்குவான். இந்த ஆபாச படங்களில் மூழ்கி தன் சிந்தனையை அதை கொண்டு நிரப்புபவர்கள் சில சமயம் தன் தாயை கூட, ஏன் அவன் உடன் பிறந்த சகோதரியை கூட, இன்னும் தான் பெற்ற மகளை கூட தவறான பார்வையில் பார்க்க நேரிடும். அவன் வாழ்வில் எந்த ஒரு பெண்ணையும் அவனால் கண்ணியமான பார்வையில் பார்ப்பதே சிரமமாகிவிடும். மேலும் எப்படி குடும்ப வாழ்வில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் தெரியுமா? இன்றைய உலகில் கணவனும் மனைவியும் சேர்ந்து ஆபாச படங்களை பார்க்கிறார்கள். இந்த உலகத்தில் சொல்லப்படும் ஒரு பொய் அதற்கு வழியை ஏற்படுத்துகிறது. ஆபாச படங்களை பார்ப்பது கணவன் மனைவியின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகை செய்யும் என்பதே அந்த பொய். ஆம், கணவனும் மனைவியும் சேர்ந்து பார்க்கும்போது வெறும் பணத்திற்காக மருந்துகளை எடுத்துக்கொண்டு தன்னை அலங்கரித்துக் கொண்டு பொய்யாக நடிக்கக்கூடியவர்களைப் போன்று உண்மையாக வாழ வேண்டும் என்று முயற்சி எடுக்கின்றார்கள். இறுதியில் அம்முயற்சி தோல்வியை தழுவுவதே மனமுறிவுக்கு அடிப்படை காரணமாக அமைகிறது. இந்த ஒப்பீடே அதிருப்தியை அவர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி விடுகிறது.
இன்னும் பலர் திருமணம் இந்த பழக்கத்திற்கு முற்றுப்புள்ளி என்று எண்ணுகிறார்கள். ஒருபோதும் அல்ல. ஒருவன் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து விடுபட முயற்சி இல்லை என்றால் மரணமே அதன் முற்றுப்புள்ளியாக அமையும். இறுதியாக, குறிப்பாக ஆன்மீக வாழ்வில் எவ்வாறு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்று பாருங்கள். இந்த உலகத்தில் செய்யப்படும் எந்த ஒரு தீமையும் படைத்த இறைவனை விட்டு ஒரு மனிதனை தூரமாக்கும். அதுவும் ஆபாச படங்களை பார்க்கும் பழக்கம் இறைவனுக்கும் அந்த மனிதனுக்கும் இடையில் ஒரு பெரிய தடையை ஏற்படுத்திவிடும். ஆபாச படங்களை பார்க்கும் யாராக இருந்தாலும் தன் தாயோ தந்தையோ அருகிலிருந்தால் பார்ப்பார்களா? ஏன்? அவர்கள் தன்னை கண்ணியமாக கருதுகிறார்கள். அவர்கள் நான் பார்ப்பதை பார்த்துவிட்டால் என்னை தண்டித்து இழிவாக பார்த்து விடுவார்கள் என்ற பயம்தானே. ஏன் உங்கள் சகோதரி அருகில் இருந்தால், உங்கள் ஆசிரியர் அருகில் இருந்தால், உங்கள் குழந்தை அருகில் இருந்தால், உங்கள் வேலையாள் அருகில் இருந்தால் பார்ப்பீர்களா? ஒரு அறையில் ஜன்னல்களை அடைத்துவிட்டு, கதவுகளை தாளிட்டு, விளக்குகளை அணைத்துவிட்டு இருளில் ஆபாச படங்களை பார்க்கிறீர்கள். வெளியில் காலணி அணிந்து கொண்டு உங்களின் தாய் நடந்து வருகிறார்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? அந்த காலடி சப்தத்திற்கு பயந்து நீங்கள் வெட்க உணர்வை கொண்டு பார்ப்பதை மாற்றிக்கொள்வீர்கள். அப்படித்தானே? ஜன்னல்களை அடைத்துவிட்டு, கதவுகளை தாளிட்டு, விளக்குகளை அணைத்துவிட்டு இருளில் ஆபாச படங்களை பார்க்கும் நேரத்தில் உங்கள் இறைவன் உங்களை பார்க்கவில்லையா? இந்த இருளோ கதவுகளை அடைத்திருப்பதோ அவனின் பார்வையை கண்காணிப்பை தடுத்து விடுமா என்ன? உங்கள் தாய் தந்தைக்கு, சகோதரிக்கு, பிள்ளைகளுக்கு, வேலையாளுக்கு ஏன் உங்கள் தாயின் காலணி சப்தத்திற்கு கொடுக்கும் வெட்க உணர்வை ஏன் படைத்த இறைவனுக்கு கொடுப்பதில்லை? உங்களை பார்ப்பவர்களில் கடைசி தரம் உங்கள் இறைவனுக்கா? இறைவன் கூறுகிறான், கேளுங்கள். அவன் செய்யும் இந்த துஷ்ட காரியங்களை நிச்சயமாக இறைவன் பார்க்கிறான் என்பதை அவன் அறிந்து கொள்ளவில்லையா? மேலும் இறைவன் கூறுகிறான், நிச்சயமாக வானங்களில் உள்ளவைகளையும் பூமியில் உள்ளவைகளையும் அவன் அறிகிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? மூன்று பேரின் ரகசியத்தில் அவன் நான்காம் அவனாக இருக்கின்றான். இன்னும் ஐந்து பேரின் ரகசியத்தில் அவன் ஆறாம் அவனாக இருக்கின்றான். இன்னும் அதைவிட மிக குறைந்தோ அதைவிட மிக அதிகமாகவோ அவர்கள் எங்கிருந்தாலும் அவன் அவர்களுடன் தான் இருக்கின்றான் என்று. மேலும் இறைத்தூதர் சொன்னார்கள், திகாமா அளவு நன்மைகள் இருந்தாலும் நாளை மறுமையில் தூசிகளாக மாற்றப்படும். ஏனெனில் தனிமை என்ற நிலை வந்தால் இறை சட்டங்களை முறித்துக் கொள்கிறான் என்று கூறினார்கள். ஆம், வெளிப்படையானவனுடைய வாழ்க்கை இறை வழிபாட்டில் கழிகிறது. தனிமை என்று வந்துவிட்டால் பாவங்களை செய்கிறான். இறை பார்வையை மறந்து ஒரு மனிதன் வாழ்வதை விட இறைவனிடத்தில் பெரிய குற்றம் எதுவுமில்லை. இந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் வெளியேற சில வழிகளை குறிப்பிடுகிறேன். முதலில் இறை நினைவுதான் அதற்கு அடிப்படை. நான் தனிமையில் இல்லை, என்னை யாரும் கண்காணிக்கவில்லை என்றாலும் என் இறைவன் என்னை கண்காணிக்கின்றான், அதுதான் என் மீது இருக்கும் முதன்மையின் பார்வை என்ற எண்ணம், இதுதான் பாவத்தில் இருந்த அந்த மனிதன் வெளியேறுவதற்கு அடிப்படை.
ஒரு இறைத்தூதரின் வாழ்விலிருந்து பாடம் பெறுவோம் வாருங்கள். யூசுப் நபி அவர்கள் சந்தையில் ஒரு அடிமையாக விற்கப்பட்டு அந்த நாட்டின் மந்திரியால் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். அந்த மந்திரி தன் மனைவியிடத்தில் வளர்ப்பு மகனாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று பொருள்பட கூறுகிறார். ஆனால் உலகில் பாதி அழகு கொடுக்கப்பட்ட அந்த நபியிடத்தில் அந்த பெண் ஈர்க்கப்பட்டு தவறான செயலுக்கு அந்த பெண் அந்த ஆணை அழைக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த இறைத்தூதர் கூறிய பதில்தான் நம்மை வியப்புக்கு உள்ளாக்குகிறது. இறைவசனம் அதை எமக்கு கூறுகிறது. அவர் இருந்த வீட்டின் எஜமானி அவரை காதலித்து தன்னை அலங்கரித்துக் கொண்டு எல்லா கதவுகளையும் மூடிவிட்டு தன் விருப்பத்திற்கு இணங்குமாறு அவரை வாரும் என்று அழைத்தாள். அதற்கவர், என்னை அல்லாஹ் உன்னிடமிருந்து என்னை பாதுகாப்பானாக, நிச்சயமாக என் எஜமானனாகிய உன் கணவர் என்னை மிக்க அன்பாகவும் கண்ணியமாகவும் வைத்திருக்கிறார். இத்தகைய நன்மை செய்பவர்களுக்கு துரோகம் செய்யும் அநியாயக்காரர்கள் ஒருபோதும் நலன் பெற மாட்டார்கள் என்று கூறினார். அவர் கூறிய இந்த இரண்டு விஷயங்கள் தான் நம்மை சிந்திக்க வைக்கிறது. முதல் விஷயம், இறைவன் அல்லாமல் உன்னிடமிருந்து என்னை யாரும் பாதுகாக்க முடியாது என்ற இறை நினைவின் வார்த்தைகள். இரண்டாவது விஷயம், தாயாக மதிக்கின்ற ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்ற எண்ணம். இறை தூதரிடத்தில் ஒரு மனிதர் விபச்சாரத்திற்கு அனுமதி கேட்கிறார். அதற்கு இறை தூதர் அவரிடத்தில், உன் தாயிடம் விபச்சாரம் செய்து கொள் என்று சொன்னார்கள். உன் சகோதரியுடன் விபச்சாரம் செய்து கொள் என்று சொன்னார்கள். எப்படி இப்படி செயல்பட முடியும் என்று அந்த நபர் கேட்டதற்கு, மற்ற பெண்கள் பிறரின் தாய் அல்லவா, பிறரின் சகோதரி அல்லவா, அவர்களுடன் மட்டும் எப்படி அப்படி நடந்து கொள்வாய் என்று கேட்டார்கள். மற்ற பெண்களை பார்க்கும்போது இந்த கண்ணியம் யாரின் மனதில் வருகின்றதோ அவரே மனிதன் என்ற தரத்தில் தன்னை ஆக்கிக் கொள்ள முடியும். இல்லையென்றால் மிருகத்திற்கும் அவருக்கும் இடையில் என்ன வேறுபாடு இருக்கின்றது? வெளியேறுவதற்கு இரண்டாவது வழி, உன்னை எந்த செயல் அதன் பக்கம் தூண்டுகிறதோ அதனை விட்டு விரைந்து இறை உதவிக்கு சென்றுவிடு. நபி யூசுப் அந்த பெண் தன்னை அழைக்கும் பொழுது இறைவன் என்னை பாதுகாக்கட்டும் என்ற வார்த்தையை மட்டும் கூறவில்லை. தன்னை அதன் பிறகு காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இடத்தை விட்டு ஓடினார். அந்த பெண் பின்னால் துரத்தி சென்று அவர்களுடைய சட்டையை கிழித்தார்கள் என்று இறைவசனம் சொல்லுகிறது. இறை நினைவோடு நீ உன்னை காத்துக்கொள்ள நீ முயற்சி எடுக்காமல் ஒருபோதும் இந்த செயலிலிருந்து உன்னை காத்துக்கொள்ள முடியாது. வெளியேறுவதற்கு மூன்றாவது வழி, தனிமையை தவிர்த்துக்கொள். தனிமையில் நீ இருக்கும்போது தன்னை வெளிப்படுத்தி உனக்கு முன் அழகான ஒரு பெண் வந்து அல்லது அழகான ஒரு ஆண் வந்து தவறான செயலுக்கு அழைத்தால் இறைவனை பயம் கொள்ளும் சக்தி உன்னிடத்தில் இல்லாத வரை தனிமை உனக்கு தடுக்கப்பட்டது. ஆகையால் கதவுகள் திறந்திருக்கட்டும், ஜன்னல்கள் அடைக்கப்படாமல் இருக்கட்டும், உன்னை பிறரின் கண்காணிப்பில் வைத்திருப்பதே உனக்கு ஆகுமானது. இறைத்தூதர் சொன்னார்கள், எந்த ஒரு ஆண் தன்னை அழகுள்ள குடும்பமுள்ள ஒரு பெண் தன்னை ஒரு தவறான செயலுக்கு அழைக்கும் பொழுது நான் இறைவனை பயப்படுகிறேன் என்று கூறுவாரோ அவருக்கு நாளை மறுமையில் இறைவன் அவனுடைய சிம்மாசனத்தின் நிழலை அளிப்பான் என்று சொன்னார்கள்.
வெளியேறுவதற்கு நான்காவது வழி இறை வழிபாடு. இறை தொழுகை மானக்கேடான செயலிலிருந்து உன்னை பாதுகாக்கும் என்பதே இறைவாக்கு. அந்த நினைவு வந்தால் உடனே உது செய்துவிட்டு தொழுதுகொள். நிச்சயமாக உன் இறைவன் உன்னை பாதுகாப்பான். இறுதியாக சிறந்த தோழமையை அமைத்துக் கொள்ளுதல் இதிலிருந்து நம்மை பாதுகாக்கும். உன்னை சுற்றிலும் இறை பயம் கொண்ட நல்லொழுக்கத்தை பேணக்கூடிய நல்ல நண்பர்களை வைத்துக்கொள். என் நண்பன் அந்த பாவம் செய்கிறான், நான் செய்யவில்லை என்பது அந்த பாவத்தின் மீதுள்ள வெறுப்பை உனக்கு நீக்கிவிட்டது. விரைவில் ஆதலால் நீயும் அதில் ஈடுபடுவாய். மேலும் குறிப்பாக ஒன்றை கூறுகிறேன். உங்கள் சிறுவர்களை, வாலிபர்களை கண்காணியுங்கள். உங்கள் பிள்ளைகளை கண்காணியுங்கள். அவர்கள் எதனை பார்க்கின்றார்கள், யாரோடு பழகுகின்றார்கள், எதனை பயன்படுத்துகின்றார்கள் என்று கண்காணிப்பது ஒருபோதும் தவறல்ல. ஒரு காலும் அவர்கள் இந்த செயலில் மூழ்குவதற்கு நீங்கள் ஒரு காரணமாகி விடாதீர்கள். ஏன் இவ்வாறு கூறுகிறேன் என்றால், இந்த உலகில் சிறுவர்களும் வாலிபர்களும் இந்த பழக்கத்திற்கு அடிமையாவதற்கு காரணமே பெற்றோர்கள்தான். ஆம், கணவன் மனைவியின் இல்லற உறவை பாடலாக, சினிமாக்களாக குடும்பத்தோடு கண்டுகளித்து சிறுவர்களின் வாலிபர்களின் இதயத்தில் இந்த குற்றத்தை செய்ய தூண்டும் செயலுக்கு தூண்டுவது வேறு யார்? இறுதியாக, இது உனக்கும் உன் தீய உள்ளத்திற்கும் ஷைத்தானுக்கும் நடக்கும் போர். இதில் நீ வெற்றி பெற்றே ஆக வேண்டும். உன் ஆண்மை அதை சார்ந்திருக்கிறது, உன் கண்ணியம் அதை சார்ந்திருக்கிறது, உன் குடும்ப வாழ்க்கை அதை சார்ந்திருக்கிறது, உன் வாழ்க்கை உன் மரணம் அதை சார்ந்தே இருக்கிறது. நாளை மறுமையில் சொர்க்கம், ஏன் உன் இறை பொருத்தம் அதை மட்டுமே சார்ந்திருக்கிறது. இந்த போரில் வெற்றி பெறப் போகிறாயா அல்லது இன்னும் உன் ஆண்மையை இழந்து தோல்வியை தழுவப் போகிறாயா? முடிவை உன் கையிலே விட்டுவிடுகின்றேன்.